நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சாரதா வந்து தமிழை கொண்டு போய் நான் வந்து கான்வெண்ட்டில் கொண்டு போய் ஊட்டியில் சேர்த்து விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம ரத்னம் வந்து நான் போய் கூட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சாரதாவோட பிளானில் வந்து எல்லாருமே மாட்டிக்கிறாங்கல்ல, அது வந்து நான் படித்த ஸ்கூலு, அதனால் அங்கே கொண்டு போய் சேர்த்தா நல்லா அவள் படிப்பா, அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் ஸ்கூலு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு பாரதி தமிழ் வந்து தலையாட்டிடுறாங்க. இருந்தாலும் நம்ம ஆதிக்கு வந்து விருப்பம் இல்லை, அதாவது நம்ம தமிழை பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம சாரதா வந்து ரத்னத்துக்கு கால் பண்ணுறாங்க. சம்மந்தி உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரத்னம் வந்து சொல்லுங்கள் சம்மந்தி என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், அதாவது நம்ம தமிழுக்கு வந்து தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் ஸ்கூலில் வந்து இடம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம ரத்னம் வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு. சரி பக்கத்தில் ஏதாவது ஸ்கூலாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு, அப்படியே சம்மந்தி ரொம்ப சந்தோஷம், எங்கே இருக்குது ஸ்கூலு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே ஊட்டியில் ஒரு கான்வென்ட் ஸ்கூலு, சூப்பர் ஸ்கூலு, அங்கே தான் கொண்டு போய் வந்து தமிழை சேர்க்கறதுக்காக ஆதி பாரதி எல்லாருமே சேர்ந்து கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரத்னத்துக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. எப்படி நம்ம வந்து தமிழை வந்து பிரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நம்ம ரத்னம் வந்து சொல்கிறாரு, சரி சம்மந்தி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லார்ட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. தமிழை வந்து என்னால் வந்து பிரிஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது, அவள் வந்து அவங்க அப்பா அம்மா கூட இருப்பான்னு சொல்லி தான் நான் சந்தோஷமாக இருந்தேன். இப்போ பார்த்தா இந்த அம்மா கொண்டு போய் கான்வெண்ட்டில் கொண்டு போய் ஊட்டியில் சேர்த்து விடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா கொண்டு போய் சேர்த்து விடட்டும், அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. நான் பின்னாடியே போய் தமிழை கூட்டு வந்து நான் என் கூட வச்சுக்க போகிறேன், தமிழை பிரிஞ்சு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா போகிற வழியில் நம்ம காரில் வந்து போய்கிட்டு இருக்காங்க ஆதி பாரதி தமிழ் மூணு பேர். போகிற வழியில் வந்து ஆதி வந்து காரை நிப்பாட்டிட்டு ஒரு மரத்துக்கிட்ட போய் அழுக ஆரம்பிச்சிடுறாரு. எதுக்கு அழுகுறீங்க என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதியும் தமிழும் கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு என் மேலே வந்து பாசமே இல்லை, கான்வெண்ட்டில் சேர்க்க போகிறேன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் சம்மதம் சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு சேர போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க மேலே பாசம் இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் பாரதியும் வந்து ஆதியை கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.